இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முத்துவின் கார்ல வந்து மலேசியாவில் இருந்து வந்த தம்பதியினர் வந்து சவாரி செய்கிறார்கள். இதன் போது அவர்களுக்கு அறுபதாவது திருமணம் என்று அதற்காக வந்து கோவிலில் சின்ன பூஜை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறார்கள். இதனால் மீனாவுக்கு முத்து போன் பண்ணி விஷயத்தை வந்து சொல்ல மீனா வந்து எல்லாவற்றையும் ரெடி பண்ணுகிறார். அங்கு போனதும் அவர்களுக்கு மாலை மாற்றி சிறப்பாக வந்து திருமண நாளை வந்து செய்து வைக்கிறார்கள். இதனால் வந்து அவர்கள் இருவரும் வந்து சந்தோஷப்படுகிறார்கள். அதன் பிறகு மீனா அவர்களை வந்து வீட்டுக்கு அழைத்து விருந்து வைப்பதற்கு முத்து வந்து ஐடியா கொடுக்கிறார். மேலும் அவர்களை வந்து வீட்டுக்கு அழைத்தால் ரோஹிணியின் அப்பா வந்து பற்றி விசாரிக்கலாம் என்று சொல்ல, இந்த ஐடியா எனக்கு தெரியாமல் போய்விட்டது என்று முத்து வந்து சொல்கிறார். அதன் பிறகு குறித்த தம்பதியினரை வந்து வீட்டிற்கு வருமாறு அழைக்கிறார்கள். அவர்களும் சரி என வந்து சொல்கிறார்கள். அதே நேரத்துல சிட்டி கோவிலுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அதற்கு கோவிலில் வந்து நிர்வாகி மீனா கேட்ட நாங்கள் வந்து கொடுக்கலாம், அதற்கு வந்து போலீஸ் அல்லது நீதிமன்றத்தின் உத்தரவு வந்து வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறார். சிட்டி வந்து போவதை வந்து சத்யா மற்றும் மீனாவின் குடும்பத்தினர் பார்க்கிறார்கள். ஆனாலும் மீனா அவர் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கத்தான் வந்ததாக சொல்கிறார். இன்னொரு பக்கம் விஜயா டான்ஸ் கிளாஸை வந்து ஆரம்பிக்கிறார். இதன் போது அங்கிருந்த காதல் ஜோடி, நீங்க வந்து வீடு மாறி போய்விட்டதால் நாங்க உங்களை ரொம்ப மிஸ் பண்றோம் என்று சொல்ல, நான் வீடு மாறவில்லை உங்களுக்காகத்தான் என்று விஜயா வந்து சொல்கிறார். இதனால் அவர்கள் ஏற்கனவே ஓடிப்போய் திருமணம் செய்ய நினைத்த ஐடியாவை வந்து கைவிடுகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.